ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to JJJP சமையல். இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் இந்த சீசனில் ஈஸியாக கிடைக்கக்கூடிய மாங்காய் வச்சு தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு மாங்காய் சாதம் செஞ்சு காட்ட போகிறேன். அது எப்படி செய்யலாம்னு இப்போ வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. பிடிச்சிருந்தா மறந்துடாமல் லைக் பண்ணிக்கிறங்க. இப்போ வாங்க மாங்காய் சாதம் செய்ய ஆரம்பிக்கலாம். இதுக்காக நான் மாங்காய் 2 எடுத்திருக்கேன். இதை தோல் சீவி எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு அரை கிலோ அளவு இருக்குங்க அந்த மாங்காய். இப்போ அந்த மாங்காவை நம்மளாம் திருவி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி திருவி ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மாங்காய் சாதம் செய்கிறதுக்கு நம்ம தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். நான் வந்து 2 பச்சை மிளகாய் எடுத்து ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 6 பல்லு பூண்டு எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு துண்டு இஞ்சியும் பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ 6 வரமிளகாவை விதை இல்லாமல் நான் பிச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு நான் 1/4 டீஸ்பூன் அளவு கடுகு எடுத்துக்கிட்டேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவு கடலப்பருப்பு எடுத்துக்கிட்டேன். 1/4 டீஸ்பூன் அளவு ஜீரகமும் எடுத்துக்கிட்டேன். இது கூட முந்திரி ஒரு 10ம் ஒரு நடக்கலை வந்து 4 டேபிள் ஸ்பூனும் எடுத்துக்கிட்டேன். இது தாங்க நம்ம மாங்காய் சாதத்துக்கு தேவையான பொருட்கள். அதே மாதிரி சாதமும் நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். நான் வந்து ஒரு 1.5 டம்ளர் அளவு சாதம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதாவது நம்ம நார்மலாக டீ குடிக்கிற டம்ளரில் நான் 1.5 டம்ளர் அளவு சாதம் போட்டு நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு கடாயில் வந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிடலாம். இப்போ ஆயில் வந்து ஹீட் ஆகணுன்னா அந்த எண்ணெயில் வந்து கடுகு, கடலப்பருப்பு, ஜீரகம் போட்டுக்குவோம். நம்ம எடுத்து வச்சுக்கிற வரமிளகாயும் சேர்த்துருவோம். கூடவே வந்து கட் பண்ணி வச்சுக்கிற பூண்டையும் பச்சை மிளகாயும் சேர்த்துருவோம். அதையும் சேர்த்துட்டு இதை வதக்கி விடுங்க. கூடவே நான் ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் நான் சேர்த்துக்கிறேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ இது கூட நம்ம நடக்கலையும் சேர்த்துருவோம். கூடவே வந்து முந்திரியும் நம்ம சேர்த்துடலாம். அதையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இதோட நம்ம வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்க்கறதுனால நம்மளோட சாதமும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். நம்மளோட ஜீரண சக்திக்கு இந்த பெருங்காயத்தை சேர்க்கறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ அதோட நம்ம வந்து துருவி வச்சுக்கிற மாங்காயும் சேர்த்துடலாம். மாங்காயை சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் அந்த எண்ணெயிலே நல்லா மாங்காய் வந்து குக் ஆகட்டும். இப்போ நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இந்த மாங்காய்க்கு தேவையான உப்பு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேங்க. கூடவே வந்து நான் கட் பண்ணி வச்சுக்கிற இஞ்சியும் இப்போ லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு 5-6 நிமிஷம் இந்த மாங்காய் நல்லா குக் ஆகட்டும். இப்போ ஒரு 5-6 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்மளோட மாங்காவும் நல்லா பாதியாக வெந்துருச்சுங்க. இதோட பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி இலையும் நான் இதோட சேர்த்துறேன்.
இப்போ அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம வடித்து வச்சுக்கிற சாதத்தை சேர்த்துடலாங்க. நம்ம வெரைட்டி சாதம் செய்யும் போது நம்ம எப்போயுமே ரைஸை வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகிடக்கூடாது. அப்போ நம்ம போட்டு நம்ம இந்த மாதிரி வதக்கும் போது அது இன்னுமே நல்லா குழஞ்சி ஒரு மாதிரி கொல கொலன்னு போயிடும். அப்புறம் சாப்பிடும்போது நல்லா இருக்காது. அதனால நம்ம சாதம் வந்து கொஞ்சம் பொழு பொழுன்னு இருக்கிற அளவுக்கே நம்ம பார்த்து பக்குவமாக வடிச்சிடணுங்க. அப்போ தான் இந்த மாதிரி நம்ம வெரைட்டி ரைஸ் செய்யும்போது சாதம் குழஞ்சிடாமல் பொழு பொழுன்னு இருக்கும், சாப்பிடவும் டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்மளோட மாங்காய் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்மளோட சுட சுட சுவையான மாங்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாங்காய் சாதம் செய்கிறது ரொம்பவே ஈஸி, டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். டக்குன்னு செய்யக்கூடியதாங்க இந்த மாங்காய் சாதம். ஸோ நீங்களும் இந்த சீசனில் கண்டிப்பாக அந்த மாங்காய் சாதத்தை உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த டேஸ்ட்டு பிடிக்கும். பிடிச்சிருந்தா மறந்துடாமல் எனக்கு லைக் பண்ணிக்கிறங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நானும் இந்த மாங்காய் சாதத்தோடு நிப்பாட்டிடாமல் இந்த மேங்கோவிலே வேறு ஒரு ரெசிபியோடு உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.